ஒரு தொழில் பெயர் விகுதி இல்லாமல் பகுதி மட்டும், அதாவது முதல்நிலை மட்டும் இருந்து அந்த தொழிலை உணர்த்துனுச்சுன்னா அது முதல்நிலை தொழில் பெயர்னு பேர். அவன் அடிபட்டான், நாயால் கடி உண்டான். இந்த ரெண்டு எடுத்துக்காட்டை பாருங்கள். அவன் அடிபட்டான்னா அடித்தல் என்ற தொழில் அதை உணர்த்துகிறது. நாயால் கடி உண்டான்னா கடித்தல் என்கிற தொழிலை அது நமக்கு உணர்த்துகிறது. ஆனால் அடித்தல் என்கிற அந்த தல் விகுதி அங்கே இல்லை. அந்த அடித்தல் என்கிற அந்த தல் விகுதி அங்கே இல்லை. அப்போ தல் விகுதி இல்லாமல் பகுதி மட்டும், முதல் நிலை மட்டும்தான் அது வருது. கடித்தல் என்கிற தொழில் இல்லாமல், விகுதி இல்லாமல் பகுதி மட்டும்தான், அதாவது முதல்நிலை மட்டும் வருது. அப்போ அடித்தல் கடித்தல் என்கிற முழு தொழில் பெயர் அடி கடி என்ற முதல்நிலை மட்டும் வந்து கூட நமக்கு உணர்த்துது இல்லைங்களா? அது முதல்நிலை தொழில் பெயர்னு பேர். முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னா என்னன்னு கேட்டால், இப்போ கேடில் விழுச்சொல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைன்னு வச்சுங்க. இப்போ கேடு இல் அப்படின்னா என்ன அர்த்தம்? கெடுதல் இல்லாதுன்னு அர்த்தம். அப்போ கெடுதல் என்கிறது தான் தொழில். அதில் தள்ளு என்பது விகுதி, கெடு என்பது பகுதி, அதாவது முதல் நிலை. அந்த கெடு என்கிற அந்த முதல் நிலையே திரிந்து கேடு என்று மாறியிருக்கிறது. அதனால தான் முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்னு பேர். அது கெடுதல் என்கிற அந்த தொழில் பெயருடைய விகுதி தள்ளு, அதனுடைய பகுதி அதாவது முதல் நிலை கெடு. அந்த கெடு கேடு என்று தெரிந்திருக்கிறது இல்லையா? அதனால தான் முதல் நிலை தெரிந்த தொழில் பெயர் அப்படிங்கிறதுக்கு கேடில், கேடு என்பது முதல் நிலை தெரிந்த தொழில் பெயர் என்று நாம் அவருடைய இலக்கண குறிப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.